ஏழு கழுத வயசாவது வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டேங்க. ஒரு கல்யாணம் காட்சின்னு உனக்கு பண்ண வேண்டாம் மாட்டி, இன்னும் ஆடுகாலித்தனமா ஆடிக்கிட்டு இருக்கே. என்னது கல்யாணமா?
ஏம்மா அதுக்கு இன்னும் காலேஜ் படிக்கணும், 4 வருஷம் இருக்கு.
அக்கா ஐ ஜாலி. சரிடி, அந்த 4 வருஷமும் இப்படி தெண்டமா இருக்க போறியாட்டி? தெண்டாவு.
ஏம்மா நான் எங்கம்மா தெண்டமாக இருக்கேன்? நான் பேசாட்டி வீட்டில் ஒரு ஓரத்தில் தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்னைய போய் தெண்டா கிண்டன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அம்மா இந்த எருவு மாட்டை பாரு, புக்கை திறந்து வச்சுக்கிட்டு ஆண் இங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. இவன் இந்த புக்கை வச்சு எத்தனை நாள் தான் சீன் போட போறான்னு எனக்கு தெரியல.
சொன்ன மாதிரி தான் பண்றியாட்டி? புக்கை திறந்து வச்சுக்கிட்டு ஆண் வாயை பிறந்துட்டு இருக்க, கொசு உள்ள போயிடாம வாயை மூடு. செல்வத்தில் செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. சரி டி, வீடெல்லாம் பெருக்கி பாத்திரம் விளக்குன்னு அம்மா போய் இந்த மகளிர் உதவிக்குழுக்கு போயிட்டு வரேன்.
ஏம்மா ஆனாவும் அந்த மகளிர் உதவிக்குள்ளே போகிறேன், மகளிர் உதவிக்குழுக்கு போகிறேன்னு எப்போ பார்த்தாலும் அங்கே போயிடுறேன். ஏம்மா உங்களுக்கு வேறு வேலையே இல்லையாம்மா? எப்போ பார்த்தாலும் அங்கேயே போய் காத்து கிடந்துட்டு இருக்கீங்க.
இது சொல்றதை நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோ. அங்கெல்லாம் போனாதான் நம்மளுக்கு உதவி தொகையெல்லாம் கரெக்டாக கிடைக்கும் பார்த்துக்கோ. உனக்கு காலேஜுக்கு எதுவும் படிப்புக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டாமோ? சும்மா இங்கே இருந்துக்கிட்டு இருந்தா நினச்சிக்கோ, ஒருத்தரும் உதவியும் செய்ய மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே நம்ம குத்து வச்சு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான்.
எங்க ஏம்மா அங்கே போனால் மட்டும் உனக்கு எல்லாம் கிடச்சிருதோ? அது கொண்டா இது கொண்டான்னு சொல்லிட்டு நீயும் ஒவ்வொரு வாரமும் சீட்டு கட்டிக்கிட்டு தான் இருக்க. ஆனால் அங்கே ஒன்றும் அந்த பாடு இல்லை. ஒழுங்கா போய் அதெல்லாம் வாங்குற வழியை பாருப்பா.
ஆமாம், என் பிள்ளைங்க சொன்ன மாதிரி தான் நானும் போய் காத்து கிடந்து காத்து கிடந்து பார்க்க அங்கே ஒன்றும் வந்து தொலைய மாட்டேங்கி. நம்மளும் வருஷம் வருஷம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் பார்க்க அங்கே ஒவ்வொரு ஆளுக்கும் விழுது, நம்மளுக்கு ஒன்றும் விழ மாட்டேங்கி. இன்னைக்கு போய் அவளை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரணும்.
இக்க என்ன மகளிர் உதவிக்குழுக்கு வரலையா?
ஏடி வந்து வந்து அங்கே என்ன டீ பிரயோஜனம் இருக்கு? என் பிள்ளையே என்னைய கொஸ்டின் கேட்காட்டி. இம்மா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஆளும் ப்ரைஸ் வாங்கிட்டு போறாங்க, நீங்கள் என்ன தேடி வாங்கிட்டு வரீங்களான்னு கேட்கா. இந்த வட்டம் எனக்கு அந்த ஆள் மட்டும் தராமல் இருக்கட்டும், அவர் மண்டையை பிடிச்சி ஆஞ்சி விடுறேன்.
ஆமாம், இந்த நீட்டி கொண்டாட்டி அங்கே இங்கே இல்லை வந்துக்கிட்டு தானே இருக்கா. ஆனால் ஒன்றாவது உங்க நம்மளுக்கு வாங்கி தரல. இன்னைக்கு அவன் மண்டையை போய் திருவிட வேண்டியதான், காக்கா மண்டையை.
பாட்டி சின்ன பொண்ணு, அது சின்ன பொண்ணுன்னு பேர் வச்சிருக்கிறதுக்கு நெட்டவள்ளின்னு பேர் வச்சிருக்கலாம்.
ஆமாக்கா, இன்னைக்கு அந்த மண்டையை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வந்துடுறோம்.
எட்டி எப்பண்டா அம்மா போவாங்கன்னு சொல்லிட்டு அம்மாவை நல்லா கோவத்தோட பற்றி விட்டுட்டேன். அப்போ தான் கூட 2 மணி நேரம் உட்காந்து சண்டை போட்டு வருவாங்க. நான் தானே உன் பிளானு, உன் பிளானை பற்றி எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கியோ?
அப்பெல்லாம் இல்லாட்டி அம்மாவை நல்ல சின்ன பிள்ளை மாதிரி இருக்காங்க, நான் அம்மாவை நல்லா ஏமாத்திட்டு இருக்கேன்.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
எவட்டி அவன் மகளிர் உதவிக்குழு இன்னைக்கு இருக்குன்னா அங்கே போனால் அங்கே அடைச்சி கிடக்கு, அங்கே ஒருத்தர் வரல, நான் மட்டும் தான் குழுக்கு போகணும். இந்த சின்ன பொண்ணு வேற என்னைய இழுத்துட்டு போயிட்டான். இல்லாதது இருக்குன்னு சொல்லி என்னைய அனுப்பிவிட்டுருக்க, விடுத்து கட்டிடுவோம் பார்த்துக்கோ.
ஏம்மா அடிக்காதம்மா, ஏம்மா வலிக்குதும்மா, ஏம்மா வலிக்குமா, வியாண்டாம்மா, ஏம்மா சும்மா தான் சொன்னேன், நீயும் நீ ஏமாத்திட்டே இருக்காங்கம்மா, அதாம்மா சொன்னேன்.
நீ பாத்தியாட்டி வருஷம் வருஷம் எனக்கு எவ்வளோ உதவி செய்றாங்கன்னு உனக்கு தெரிய மாட்டி. என்னைக்காவது யாரையாவது குறை சொல்லிக்கிட்டு இருங்க, அதுக்கப்புறமா விளக்கு மாதிரி பிஞ்சிரும் உங்களுக்கு.
என்ன அமராதிக்கா பிள்ளையில போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க? அதுங்க எதாவது விவரம் தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்குங்க.
இல்லை சின்ன பொண்ணு, இவளுக்கு ரொம்ப திமிரு, அடங்குறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் அடங்காப்பிடாரி வேலையை தான் பார்த்துருக்கு. திண்டத்துக்கு பத்து வச்சிருக்கேன் நான் இவளுக்கு.
ஏம்மா இப்படி சொல்லிட்டு இருந்தேன்னா நான் வீட்டை விட்டு வெளியில போயிருவேன் பார்த்துக்கோ.
முதல்ல அதை செய்யி, வீட்டுக்கு நல்லது, காட்டுக்கு நல்லது, ரோட்டுக்கு நல்லது.
ஏம்மா என்ன பொசகன்னு இப்படி சொல்லிட்டீங்க? நான் எங்கே போவேன்? உன்னைய விட்டா எனக்கு யார் இருக்கா?